Hi friends, welcome to Puguntha Veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரோட கமெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். Hi madam, June twenty five periods date, ஆனால் ஜூலை பத்தொம்போது லைட் பிளட்டு வந்து ரொம்ப ரொம்ப இல்லை, ஆனால் ப்ரௌன் கலரில் வருது, ரொம்ப இல்லை, ஆனால் டயர்ட்னஸ் இருக்குது, வாமிட்டிங் வர மாதிரி இருக்குது, பேக் பெயின் இருக்குது. மேடம் என்ன பண்ணாலும் என்ன பண்ணட்டும் ப்ளீஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ ப்ளீஸ் ரிப்ளைன்னு அனுப்பிச்சிருக்காங்க. எயிட்டீன் ஹவர் பிஃபோர் பார்த்து அனுப்பிச்சிருக்காங்க. நான் ஆக்சுவலி இன்றைக்கி காலையில் தான் பார்த்தேன். அதுக்கு நான் ரிப்ளை கொடுத்துருக்கேன் அவங்கள்ட்ட. ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ அவங்களுக்கு ஒரு கிளியர் வீடியோ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா என்கிட்ட பர்சனலாக பேசலாம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பர்சனலாக ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஜூன் இருபத்தஞ்சி பீரியட்ஸ் டேட்டுன்னு சொல்கிறாங்க. ஜூலை பத்தொம்போது லைட் பிளட்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ப்ரௌன் டிஸ்சார்ஜ் கலரில் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ வந்து அதாவது கரெக்டாக ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ண போகிற டைமில் வந்து லைட் ப்ரௌன் டிஸ்சார்ஜ் வந்திருக்கு, இது வந்து இம்ப்ளான்ட் ப்ளீடிங்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் மென்ஷன் பண்ணியிருக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் வந்திருக்கு.
அந்த இம்ப்ளான்ட் ப்ளீடு தான் அப்படின்றத எப்படி வந்து கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். ஸோ இப்போ வந்து சிஸ்டரும் வந்து ப்ரௌன் கலரில் இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேயும் வந்து ஓகே தான். ரொம்ப வரக்கூடாது, லைட்டாக தான் அப்பப்போ லைட்டாக கசியும். ஸோ அதுவும் அது போல் அவங்களும் சொல்லியிருக்காங்க ரொம்ப வரலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் டயர்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டயர்ட்னஸ்ன்றது ஒன்றாவது ப்ரெக்னன்சியான சிம் சிம்டம்ஸ் தான். அதே போல் பீரியட்ஸ் அப்பையும் டயர்டாக இருக்கும். ஸோ டயர்ட்னஸ்ன்றது வந்து நம்ம சிம்டம்ஸுன்றது எடுத்துக்க வேண்டாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வாமிட்டிங் வர மாதிரி இருக்குது, அது வந்து ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் தான், சாலிடாக ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்சினாலே வாமிட்டிங் சென்சேஷன் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். வாமிட் வர மாதிரியே இருக்கும், ஆனால் வராது. ஒரு சில பேருக்கு வாமிட்டே வந்துடும். ஸோ இந்த இந்த சிம்டம்ஸ் வந்து நம்ம ப்ரெக்னென்சி சிம்டம்ஸாக கன்சிடர் பண்ணிக்கலாம். டயர்ட்னஸை நம்ம எடுத்துக்க வேணாம், நம்ம ஒமிட் பண்ணிடலாம். அடுத்த சிம்டம்ஸ் பார்த்திங்கன்னா வந்து பேக் பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ பேக் பெயின்ன்றது ஒன்றாவது பெஸ்ட்டு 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 ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ வந்து ரெண்டு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ், அதாவது வந்து மூணு சொல்லியிருக்காங்க, மூணில் ஒன்று விட்டுருங்க, மிச்சம் ரெண்டில் வந்து ரெண்டுமே ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸ் தான். ஸோ வந்து ரெண்டுமே ப்ரெக்னென்சிக்கான சிம்டம்ஸுன்றப்ப வந்து இவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ இப்போ உங்கள் சிஸ் அந்த சிஸ்டருக்கான பதில் வந்து கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து இம்ப்ளான்டேஷனுக்கான ப்ளீடிங் தான், பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, ரெஸ்ட்டு நல்லாவே எடுங்க. ஸோ வந்து இது வந்து இது இப்போ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டல் போகணும். ஹாஸ்பிட்டல் போனோடனே இந்த ப்ளீடிங்கை பார்த்துட்டு இந்த ப்ளீடிங் ஸ்டாப் ஆகுற மாதிரி இன்ஜெக்ஷனோ டேப்லெட்ஸோ தருவாங்க. உங்கள் ஹெல்த்துக்கு தகுந்தாப்புல டேப்லெட் தருவாங்க.
இது வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு ஃப்ளோ அதிகமானுச்சுன்னா அது பீரியட்ஸாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அப்படியே பேபி இருந்தாலுமே அது மிஸ்கரேஜ் ஆகிடும். அதனால் மறுபடியும் ஃப்ளோ அதிகப்படியாக ஆனால் உங்களுக்கு வந்து அது நெகட்டிவ் தான். இதே இல்லை சிஸ்டர் எனக்கு லைட்டாக வந்ததோடு சரி, அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை, அதுக்கப்புறம் லைட் லைட்டாக தான் வருது அப்படின்னா நோ ப்ராப்ளம், நீங்கள் தாராளமாக வெயிட் பண்ணலாம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு இன்ஜெக்ட் பண்ணி டேப்லெட்ஸ் போட்டு வந்ததுக்கப்புறம் உடனேலாம் குறையாது, ஒரு two days to three days ஆகும். அதனால் மனசை தளர விடாதீங்க. ஃப்ளோ குறையுதான்னு மட்டும் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. ஃப்ளோ குறைஞ்சா அப்படியே நீங்கள் வந்து நல்லா பெட் ரெஸ்ட் எடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு சரியாயிடும். அதே போல் வந்து இந்த நேரத்தில் வந்து வேலைலாம் செய்யாதீங்க. இப்போ உடனே இப்போ நம்ம வேலை செய்யணும், நம்ம என்ன பண்ண முடியும், எல்லா வேலையும் நம்ம தானே செஞ்சோம், நம்மளுக்கு செய்யறதுக்கு யார் இருக்கா அப்படின்ற மைண்ட் செட்லாம் உங்கள் மைண்டில் தோணும். ஆனால் இந்த பத்து நாள் வந்து நீங்கள் எந்த அளவு ரெஸ்ட் எடுக்கிறீங்களோ அந்தளவு உங்களுக்கு ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்றப்ப யோசிச்சு பாருங்கள். இந்த பத்து நாள் உங்களுக்கு பெருசாக இல்லை வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு குழந்த கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயமா? இந்த பத்து நாள் வேலை செய்யாமல் தாராளமாக இருந்துடலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்க போகுதுன்றப்ப அதுதான் பெரிய விஷயம். ஸோ இந்த நேரத்தில் உங்கள் உங்கள் வேலைகள்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு தான் நீங்கள் ரெஸ்ட் எடுத்தாகணும், வேறு வழியே இல்லை. எந்தளவு ரெஸ்ட் எடுக்கிறீங்களோ அந்தளவு வந்து உங்கள் பேபி சேஃபாக உங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இது நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ brown discharge வரலாம், லைட்டாக வரலாம், ஃப்ளோ அதிகமாகக்கூடாது, பெட் ரெஸ்ட் எடுக்கலாம், ப்ரெக்னன்சிக்கான சிம்டம்ஸ் இருக்கணும். இமீடியட்டாக ஃபஸ்ட் எய்ட் போயிட்டு டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணி சொல்லணும். டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். அதே போல் நம்ம சேனல் வந்து அரௌண்ட் ஒரு த்ரீ ப்ளஸ் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். பட் இன்னும் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் கூட இன்னும் ரீச் ஆகலை.
என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியல, அதுதான் ரீசன். ஸோ வந்து இல்லைனா கண்டிப்பாக ஒன் லேக் ரீச் ஆயிருக்கும்.
இதுக்கும் முழுக்க முழுக்க நான் தான் காரணம். எதனாலனா
எனவே சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவாக உங்களுக்கான டவுட்ஸை கிளாரிட்டியாக கிளியர் பண்ணி கொடுக்குறேன். Bye friends.